போலி குற்றச்சாட்டுகளில் அரசியல் தலைவர்களை கைது செய்யவிட மாட்டோம், ரணில் ஆவேசம். ஆயுதத்தால் ஆட்சியை கைப்பற்ற மாட்டோம், அரசாங்கத்திற்கு மனோவின் அதிரடி அறிவிப்பு. மின்சார சபை ஊழியர்கள் வெளிநடப்பு. போலீஸ் நாளாந்த சுற்றி வளைப்பில் ஐம்பத்தொரு லட்சம் பேர் சோதனை. எலிகள் மற்றும் கரப்பான் பூச்சிகள் நாற்பது வருடங்களாக நாடாளுமன்ற உணவகத்தின் கேவலம். ஹிட்லரின் மறுபிறவியை ஜனாதிபதி அனுரகுமார உதய கம்மன்பில கடும் தாக்கு. மாகாண சபை மாற்று கட்சிகளிடம் சென்றால் தமிழ் கட்சிகள் கடையை மூடும் நிலை ஏற்படும், செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிப்பு. தலைவனை இழந்த ஈழத் தமிழர்களுக்காக குரல் கொடுப்பது கடமை, விஜய் தெரிவிப்பு. ரணில் விக்ரமசிங்க நாட்டுக்கு எரிபொருள், எரிவாயு, உரம் உள்ளிட்ட அனைத்தையும் கொண்டு வந்து கொடுத்தார், சாமர சம்பத் தெரிவிப்பு. பாடசாலை பேருந்துகளில் பெண் ஊழியர்களை பணியமர்த்த திட்டம். புறக்கோட்டை முதலாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவலை கட்டுப்படுத்த இராணுவத்திற்கு சொந்தமான இரண்டு வாகனங்களும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக இராணுவ பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரும் பணிகளில் பெல் ரக ஹெலிகாப்டர் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். புறக்கோட்டை முதலாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள கட்டிடம் ஒன்றில் உள்ள வர்த்தக நிலையத்தில் இன்று பிற்பகல் தீப்பரவல் ஏற்பட்டது. குறித்த கட்டிடத்தின் மூன்றாவது மாடியிலேயே தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக பனிரண்டு தீயணைப்பு வாகனங்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தீயணைப்பு படை அறிவித்துள்ளது. சுமார் மூன்று மணி நேரங்கள் நடந்த முயற்சிக்கு பின்னர் குறித்த தீப்பரவல் கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. தீப்பரவலினால் யாருக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படவில்லை எனவும் அருகில் இருந்தவர்கள் புகை மூட்டத்தால் சுவாசிப்பதற்கு சிரமத்தை எதிர்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவில் தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் ரா சம்பந்தனுக்கும் நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா இன்று காலை ஒன்பது மணிக்கு ஸ்ரீ ஜெயவர்தனபுரவில் உள்ள மோனாக் இம்பீரியல் வளாகத்தில் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் ஆரம்பமாகி நடைபெற்றது. உங்கள் கருத்தை பேசுங்கள், அரசியலமைப்பு சர்வாதிகாரத்தை தோற்கடிக்க ஒன்றாக நில்லுங்கள் எனும் கருப்பொருளை அடிப்படையாக கொண்டு இந்த ஆண்டு நிறைவு விழா இன்று நடைபெற்றது. இதன்போது மறைந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மறைந்த ரா சம்பந்தன், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மூத்த தலைவர் மறைந்த சௌமியமூர்த்தி தொண்டமான் உள்ளிட்ட பல தமிழ் அரசியல் தலைவர்களுக்கும் நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. இதேவேளை குறித்த விழாவில் தமிழர் விடுதலை கூட்டணி தலைவர் ஆனந்த சங்கரி, நாடாளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவர் செந்தில் தொண்டமான், இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசாத் பதியுதீன் ஆகிய தமிழ் அரசியல் தலைவர்கள் கலந்து கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
எனது லண்டன் விஜயம் உத்தியோகபூர்வமானதாகும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தொன்பதாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுரவில் உள்ள தனியார் ஹோட்டலில் உங்கள் கருத்தை கைவிடாதீர்கள், அரசியலமைப்பு சர்வாதிகாரத்தை தோற்கடிக்க ஒன்றிணைவோம் என்ற கருப்பொருளின் நிகழ்வொன்று இன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ரணில் விக்ரமசிங்கே இதனை தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கே மேலும் தெரிவிக்கையில், நான் பதவியில் இருந்த காலத்தில் எனது மனைவியான பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டனுக்கு தனிப்பட்ட விஜயம் செய்வதற்காக அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியதாக என் மீது குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் நான் சென்றது உத்தியபூர்வ பயணமாகும். இதனை நான் நிரூபித்தும் அவர்கள் என்னை கைது செய்தனர். அழைப்பிதழை காண்பித்தும் அவர்கள் என்னை விளக்கமறியலில் வைத்தனர். ஆனால் எனக்காக அனைத்து கட்சிகளும் அரசியல்வாதிகளும் மக்களும் ஒன்றிணைந்தனர். எனக்கு துணையாக இருந்த அனைவருக்கும் நன்றி என ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார். ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை. ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்க முதலில் ஆரம்பித்தது நாங்கள்தான். ஆனால் போலி குற்றச்சாட்டுகளின் கீழ் மோசடியான முறையில் அரசியல் தலைவர்களை கைது செய்ய நாங்கள் விடமாட்டோம். அதற்கு எதிராக நாங்கள் போராடுவோம். நாங்கள் பயந்து ஒதுங்குவோம் என்று நினைத்தார்கள். மோசடியான முறையில் அரசியல் தலைவர்களை கைது செய்ய முயன்றால் நாங்கள் ஒன்றிணைந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்போம். எந்த ஒரு சவால்களுக்கும் முகம் கொடுக்க நாங்கள் தயார் என ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார். இலங்கை போக்குவரத்து சபையில் பெண் ஊழியர்கள் உட்பட நானூற்று ஐம்பது சாரதிகள் மற்றும் முன்னூறு நடத்துனர்களை நியமிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இதற்கான நேர்காணல்கள் தற்போது இடம்பெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பெண்களை பணியமர்த்துவதற்கு முன்பு அவர்களுக்கு போதுமான பாதுகாப்பு மற்றும் சுகாதார வசதிகளை உறுதி செய்ய வேண்டும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறினார். இந்த நிலையில் கொழும்பு மாவட்டத்தில் உள்ள பாடசாலை பேருந்துகளில் பெண் ஊழியர்களை பணியமர்த்துவதே ஆரம்ப திட்டம் என்றும் இது கட்டம் கட்டமாக மேற்கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். ஆயுத பலம் ஆக்கிரமிப்பு பலத்தால் ஆட்சியை கைப்பற்ற முயற்சித்து முயற்சிக்கும் கட்சிகள் நாமல்ல என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தொன்பதாவது ஆண்டு விழா இன்று காலை ஒன்பது மணிக்கு ஸ்ரீ ஜெயவர்த்தனபுரவில் உள்ள மோனாக் இம்பீரியல் வளாகத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்ற நிலையில் அதில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவருக்கான அலுவலகம் மூன்றாம் மாடியில் அமைந்துள்ளது. அங்கு கட்சி தலைவர்கள் நாங்கள் எல்லோரும் கூடி நாடாளுமன்ற நடவடிக்கை தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தும் போது நாங்கள் அரசுக்கு எதிராக சூழ்ச்சி செய்வதாக அரசாங்கம் தரப்பு கூறுகிறது. மேலும் எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் மற்றும் ஜி எல் பீரிஸின் வீட்டில் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திய போதும் சூழ்ச்சி செய்வதாக தெரிவிக்கின்றனர். நாங்கள் சட்டவிரோத ஆட்சியை கைப்பற்ற முயற்சிக்கவில்லை. ஏன் அரசாங்கம் குழப்பத்திற்கு ஆளாகிறது? அனைத்து பேச்சுவார்த்தைகளிலும் நான் பங்கேற்றேன். எனக்கு நன்கு தெரியும். எவ்வித சட்டவிரோத ஆட்சி கவிழ்ப்பும் இடம்பெறவில்லை. ஆனால் அரசாங்கம் அமைப்பது எவ்வாறு என்ற பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அரசாங்கத்தின் பிழைகளை தேடுகிறோம்.
ரணில் விக்ரமசிங்க கூட அரசியலமைப்பின் மூலமே ஜனாதிபதியானார். அவர் வங்குரோத்தான நாட்டை கட்டி எழுப்பினார். அவ்வாறு கட்டி எழுப்பப்பட்ட நாட்டை அரசாங்கம் கைப்பற்றியது. அரசாங்கம் கூறும் எழுபத்தாறு வருட சாபத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அப்படியென்றால் அதில் ஐம்பது சதவீதத்தை ஆட்சியில் இருக்கும் பிரதான கட்சி பொறுப்பேற்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜேர்மனியின் அடோல்ஃப் ஹிட்லரின் மறுபிறவியா என்பதில் சந்தேகம் இருப்பதாக பிவித்துரு ஹெல உறுமய தலைவரும் வழக்கறிஞருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவில் பேசிய போதே அவர் இந்த சந்தேகத்தை வெளியிட்டார். அவர் தனது உரையில் மேலும் தெரிவிக்கையில், எங்கள் தாயகத்தின் துரதிருஷ்டவசமான பின்னணியில் ஐக்கிய தேசிய கட்சி தனது எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவை கொண்டாடுகிறது. இந்த பாசிஸ்டுகள் ஆயுதங்களுடன் அரசு அதிகாரத்தை கைப்பற்ற முயன்ற போது நாங்கள் அதை எதிர்கொண்டோம். ஆயுதம் ஏந்திய பாசிஸ்டுகளை அடக்குவதற்கு போர் வீரர்களுக்கு சட்டப்பூர்வமான உரிமை இருந்தது. தேசபக்தி உடைகளை அணிந்து சோசலிச முகமூடிகளை அணிந்து நாங்கள் ஆட்சியை பிடித்த போது அது எங்களுக்கு ஒரு விசித்திரமான அனுபவமாக இருந்தது. அடோல்ஃப் ஹிட்லர் அதிகாரத்திற்கு வந்ததற்கும் அனுரகுமார திசாநாயக்க அதிகாரத்திற்கு வந்ததற்கும் இடையே ஒரு குறிப்பிடத்தக்க ஒற்றுமை உள்ளது. இந்த நாட்டிற்கு என்ன நடக்கும் என்பது நிச்சயமற்ற ஒரு தருணம். ஜனாதிபதி தொழிற்சங்க தலைவர்களை அச்சுறுத்தும் போது ஹிட்லரின் ஜேர்மனியை நாம் நினைவுபடுத்துகிறோம். அவர் அடோல்ஃப் ஹிட்லரின் மறுபிறவி என்று நியாயமான சந்தேகத்தை எழுப்பும் வகையிலேயே அனுரகுமார திசாநாயக்க செயற்படுகிறார் என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் ஐம்பத்தோரு லட்சம் பேரை போலீசார் சோதனையிட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எப் ஜி வூட்லர் தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனவரி பனிரெண்டாம் தேதி முதல் இந்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் நிலையில் இதுவரையில் ஐம்பத்தோரு லட்சத்து ஆயிரத்து ஐநூற்று பதினாறு பேர் சோதனையிடப்பட்டுள்ள நிலையில் அவர்களில் ஒரு லட்சத்து நான்காயிரத்து அறுநூற்று இரண்டு பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த நபர்களில் நான்காயிரத்து அறுநூற்று முப்பது பேர் குற்றங்களுடன் நேரடி தொடர்புடையவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை நடத்தப்பட்ட போலீசாரின் நாளாந்த சோதனையில் ஒன்பதாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து கிலோகிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஆயிரத்து நானூற்று இருபத்தி இரண்டு கிலோகிராம் ஐஸ், நானூற்று எழுபத்தோரு கிலோகிராம் ஹசிஷ், இருபத்தி ஒன்பது கிலோகிராம் ஹொக்கைன், பதிமூவாயிரத்து எழுநூற்று எழுபத்தி மூன்று கிலோகிராம் கஞ்சா, மூன்று தசம் ஐந்து மில்லியன் போதை மாத்திரைகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தவிர அறுபத்தொன்று டி ஐம்பத்தி ஆறு மற்றும் அறுபத்தி இரண்டு கைத்துப்பாக்கிகள் உட்பட ஆயிரத்து எழுநூற்று இருபத்தோரு ஆயுதங்களும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி பதிவான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் தொடர்பாக முப்பத்தெட்டு துப்பாக்கிதாரிகள், மோட்டார் சைக்கிளை செலுத்திய இருபத்தி ஏழு பேர் மற்றும் உதவிகளை வழங்கிய இருநூற்று அறுபத்தி மூன்று பேர் உட்பட முன்னூற்று இருபத்தி எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளின் போது நாற்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பது பேர் மதுபோதையில் வாகனம் செலுத்தியதாக கைது செய்யப்பட்டுள்ளனர். கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியதற்காக அவர்களில் மூவாயிரத்து நானூற்று நான்கு சாரதிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார்.
மின்சார சபை ஊழியர்களுக்கும் மின்சார சபை பிரதானிகளுக்கும் இடையில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போது மின்சார தொழிற்சங்க உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கலந்துரையாடல் இன்று மின்சார சபை தலைமையகத்தில் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலில் இலங்கை மின்சார சபை மறுசீரமைப்புக்கு பொறுப்பான பணிப்பாளர் பங்கேற்றிருந்தமையினால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மின்சார தொழிற்சங்க உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்ததாக கூறப்படுகின்றது. இந்த கலந்துரையாடலில் இருபத்தைந்து அமைச்சுகளின் செயலாளர்களும் மூன்று தொழிற்சங்க பிரதிநிதிகளும் பங்கேற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் மின்சார தொழிலாளர்களின் சட்டப்படி வேலை செய்யும் போராட்டம் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி வரை தொடர உள்ளதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் எதிர்கால தொழிற்சங்க நடவடிக்கை குறித்து எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி தீர்மானிக்க உள்ளதாகவும் மின்சார தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டுக்கு எரிபொருள், எரிவாயு, உரம், டொலர் உள்ளிட்ட அனைத்தையும் கொண்டு வந்து கொடுத்தார் என பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் ஸ்ரீ ஜெயவர்தனபுரவில் உள்ள தனியார் ஹோட்டலில் உங்கள் கருத்தை கைவிடாதீர்கள், அரசியலமைப்பு சர்வாதிகாரத்தை தோற்கடிக்க ஒன்றிணைவோம் என்ற கருப்பொருளின் நிகழ்வொன்று இன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், சபாநாயகர் கேட்கின்றார், எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளாக ரணில் நாட்டுக்காக என்ன செய்தார் என்று. விமல் ரத்நாயக்க ஒரு தொலைக்காட்சி சந்திப்பில் கேட்கிறார், ரணில் நாட்டுக்காக என்ன செய்தார் என்று. ரணில் நாட்டுக்காக எல்லாவற்றையும் செய்தார். அவர் செய்யாமல் இருந்தது பாராளுமன்றத்தை தீ வைத்து எரிக்க வந்தவர்களை கைது செய்து சிறையில் வைக்காதது மட்டும்தான். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டுக்கு எரிபொருள், எரிவாயு, உரம், டொலர் உள்ளிட்ட அனைத்தையும் கொண்டு வந்து கொடுத்தார். நாட்டு மக்கள் சோர்ந்து போன நேரத்தில் ரணில் விக்ரமசிங்க தான் மீண்டும் கட்டி எழுப்பினார் என சாமர சம்பத் தெரிவித்தார். இலங்கை நாடாளுமன்ற உணவகத்தில் கடுமையான சுகாதார பிரச்சினைகள் இருப்பதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன எடுத்துரைத்துள்ளார். நிகழ்வில் உரையாற்றிய போதே இதனை தெரிவித்த அவர், நாடாளுமன்ற கட்டடம் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு திறக்கப்பட்டதிலிருந்து வளாகத்திற்குள் உணவு தயாரிப்பு நிலைமைகளை சரிபார்க்க எந்த பொது சுகாதார பரிசோதகர்களோ அல்லது சுகாதார அதிகாரிகளோ அனுமதிக்கப்பட்டிருக்கவில்லை என்று தெரிவித்தார். கடந்த ஏப்ரல் மாதம் நாடாளுமன்ற வளாகத்திற்குள் உணவு பாதுகாப்பு நிலைமையை ஆய்வு செய்யுமாறு பத்திரமுல்லை சுகாதார மருத்துவ அதிகாரி மற்றும் பொது சுகாதார அதிகாரிகளை நான் கேட்டுக்கொண்டேன். அவர்கள் எனக்கு ஒரு அறிக்கையை வழங்கினர் என்று அவர் கூறினார். இந்த ஆய்வில் மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற உணவு சேர்க்கைகள், எலிகள் மற்றும் கரப்பான் பூச்சிகளின் எச்சங்கள், உடைந்த தரை மற்றும் சேதமடைந்த சமையல் பாத்திரங்கள் கண்டறியப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இந்த அறிக்கை இன்னும் ஊடகங்களுக்கு வெளியிடப்படவில்லை. ஆனால் அது எதிர்வரும் நாட்களில் வெளியிடப்படும் என்று நான் நம்புகிறேன் என்று அவர் கூறினார். பிரச்சினையின் தீவிரத்தை எடுத்துரைத்த சபாநாயகர், சட்ட மூலம் ஒன்றை நிறைவேற்ற மூன்றில் இரண்டு பெரும்பான்மை தேவைப்படும் ஒரு முக்கியமான நாளில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உணவு விஷமடைந்து பாதிக்கப்பட்டால் ஏற்படும் அபாயங்கள் குறித்து எச்சரித்தார். இந்த பிரச்சினைகள் குறித்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கும் போது அதிகாரிகள் எங்கள் மீது அதிருப்தி அடைகிறார்கள். சிலர் என்னை பொது சுகாதார பரிசோதகர் என்று கூறி கேலி செய்கிறார்கள் என்று அவர் கூறினார்.
வடக்கு கிழக்கு மாகாண சபை மாற்றுக் கட்சிகளின் அதிகாரங்களிற்குள் செல்கின்ற வாய்ப்பு ஏற்படும் பட்சத்தில் தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகின்ற தமிழ் கட்சிகள் அத்தோடு கடையை மூடிவிட்டு செல்லும் நிலை ஏற்படும் என வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். இன்று வவுனியாவில் அமைந்துள்ள தமிழீழ விடுதலை இயக்கத்தின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தலை நடாத்த வேண்டும் என்று எல்லோரும் கோரிக்கை விடுகின்ற இச்சந்தர்ப்பத்தில் அதிகார பரவலாக்கலின் ஊடாக மாகாண சபை தேர்தலை நடாத்த வேண்டும் என்று இந்தியாவும் ஐநா சபையிலேயே கோரிக்கையினை முன்வைத்துள்ளது. இதேவேளை மாகாண சபை தேர்தல் நடைபெறும் என்றால் எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து குறித்த தேர்தலில் பங்கு கொள்ள வேண்டும் என்று இந்திய தூதுவரும் கோரிக்கையினை முன்வைத்துள்ளார். குறித்த விடயமானது ஒரு நியாயமான விடயமாக நான் பார்க்கின்றேன். எங்களை பொறுத்தவரையில் ஒற்றுமை இல்லாமை என்பதனை கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் அனுபவித்திருந்தோம். குறிப்பாக எமது ஒற்றுமையின்மை என்பதன் காரணமாக தமிழ் மக்கள் விரக்தியுடன் இருப்பதுடன் ஒற்றுமையான சூழலை எதிர்பார்த்திருக்கின்றனர். இதன் காரணமாக மக்கள் யாருக்கு வாக்கு போடுவது என்ற குழப்பத்தில் இருந்தனர். மேலும் இவ்வொற்றுமையின்மையினாலேயே புதிய நபரை புதிய அரசை தெரிவு செய்ய வேண்டும் என்ற ரீதியிலேயே பாராளுமன்ற தேர்தலிலே மக்கள் வாக்களித்திருந்தனர். இதன் காரணமாக முன்னெப்போதும் இல்லாத வகையில் வடக்கு கிழக்கு பகுதிகளில் தேசிய கட்சிகளின் பிரதிநிதித்துவம் உருவாகியது. இது ஒரு செய்தியாகவே நாம் பார்க்க வேண்டும். குறிப்பாக எமது செயற்பாடுகள் வெறுமனே பேச்சளவில் காணப்படுமேயானால் எமது மாகாண சபை நிச்சயமாக மாற்று கட்சிகளின் அதிகாரங்களிற்குள் செல்கின்ற வாய்ப்பு ஏற்படும் பட்சத்தில் தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகின்ற தமிழ் கட்சிகள் அத்தோடு கடையை மூடிவிட்டு செல்லும் நிலை ஏற்படும். எங்களுடைய மக்களுடைய எதிர்காலம், இன பிரச்சினை, எமது மண் பறிபோகாமல் இருக்க வேண்டும் என்றால் அதற்காக போராட வேண்டும். எனவே அதற்கு நாங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கையாக இருக்கின்றது. அத்தோடு அதற்காக நாங்கள் தொடர்ந்தும் உழைத்து வருகின்றோம் என்றாலும் அதற்கான சந்தர்ப்பம் எட்டப்படவில்லை. ஐநாவிற்கும் கடிதம் எழுதும் போதோ அல்லது ஐநாவிற்கு கையொப்பம் இடுகின்ற சந்தர்ப்பத்தின் போதோ ஒற்றுமையாக இருக்கின்ற தமிழ் கட்சிகள் தேர்தல் காலத்தில் மாத்திரம் ஒற்றுமையாக இருந்தால் பிரிந்து செல்கின்ற அபாய நிலை இருக்கின்றது. எனவே ஒற்றுமையாக மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவு செய்கின்ற கட்சிகளாக இருக்க வேண்டும். என்னை பொறுத்தவரையில் எல்லோரும் ஒன்றிணைந்து செயற்படுகின்ற சூழலை எதிர்பார்க்கின்றோம். தமிழ் தேசியத்தினை நேசிக்கின்ற கட்சிகளின் ஒற்றுமைப்படுத்தல் என்ற ரீதியில் நிச்சயமாக தமிழ் அரசு கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடாத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக இம்மாகாண சபையிலே அவர்களையும் இணைத்துக் கொண்டு பயணிப்பது என்பதுதான் சாலச் சிறந்ததாகும். ஒவ்வொரு வருடமும் பாராளுமன்றத்தில் சொத்து விவரம் ஒப்படைக்கப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் நான் எனது சொத்து விவரத்தினை வழங்கி வருகின்றேன். ஒவ்வொரு வருடமும் சொத்து விவரங்கள் பாராளுமன்றத்திற்கு வழங்காத பட்சத்தில் நீதிமன்றத்திற்கு செல்கின்ற நிலை ஏற்படும். எனவே நாம் ஒவ்வொரு வருடமும் வழங்கி வருகின்ற போதும் அது வெளிப்படை தன்மையை ஏற்படுத்துகின்ற நிலையினை ஏற்படுத்தவில்லை. எனவே இனிவரும் காலங்களிலே எனது சொத்து விவரங்கள் வெளிப்படைத்தன்மையில் வெளியிடப்படும் என நம்புகிறேன் என்றார்.
அம்பாறை மாவட்டத்தில் குரங்குகளின் தொல்லையால் நகர வர்த்தகர்கள், விவசாயிகள், பாதசாரிகள் பெரும் சிரமங்களை தினந்தோறும் முகம் கொடுத்து வருவதாக கவலை தெரிவிக்கின்றனர். தினமும் கொத்தணியாக முன்னூறுக்கும் மேற்பட்ட குரங்குகள் அம்பாறை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நடமாடி வருவதுடன் இவ்வாறு அதிகரித்து வருகின்ற குரங்குகளின் தொல்லையை கட்டுப்படுத்த உரிய அதிகாரிகள் எவ்வித நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டும் பொதுமக்களினால் முன்வைக்கப்பட்டுள்ளது. சபலக்கடை, நாவிதன்வெளி, நற்பட்டிமுனை, மருதமுனை, சேனை குடியிருப்பு, மணல் சேனை, பாண்டிருப்பு, பெரிய நீலாவணை, மத்திய முகாம், சொறிக்கல் முனை, சம்மாந்துறை, நிந்தவூர், அட்டாளைச்சேனை, அட்டப்பளம், ஒலுவில், வளத்தாப்பட்டி, அக்கரைப்பற்று, தம்பிலுவில், பொத்துவில், இறக்காமம் பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்களில் விதைப்பு மேற்கொள்ளப்பட்ட நெற்களை சேதப்படுத்துவதும் வியாபார கடைகளில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள பொருட்களை நாசப்படுத்தி விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ள பழங்களை உண்டு வீணாக்குவதுமாக குற்றச்சாட்டுகள் அடுக்கடுக்காக முன்வைக்கப்படுகின்றன. இது தவிர வீதிகளில் செல்கின்ற பாதசாரிகள் வாகனங்களின் போக்குவரத்தினை குரங்கு கூட்டங்களாக வீதியின் நடுவில் சஞ்சாரம் செய்து தடுத்து வருகின்றன. இதனால் பல விபத்துகளும் ஏற்பட்டுள்ளன. மேலும் இப்பிரதேச மக்கள் பொருட்களை எடுத்துச் செல்லும் போது கைகளில் உள்ள உணவுப் பொதிகளை பிடுங்குவதாகவும் இதன் காரணமாக இப்பகுதி மக்கள் பல இடர்களை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குரங்குகளின் அட்டகாசத்தால் பல பகுதிகளில் உள்ள மாணவர்கள் பல சிரமங்களுக்கு மத்தியில் கல்விகளை தொடர்ந்து வருகின்றனர். அத்தோடு வீடுகளில் உடைகளை வெளியில் உலரவிடும் சந்தர்ப்பத்தில் குரங்குகள் அவற்றை கொண்டு செல்வதால் பாடசாலை மாணவர்கள் உட்பட வீட்டில் உள்ள பெரியவர்களும் பல பிரச்சினைகளை எதிர்நோக்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு இவ்வாறு அதிகரித்து வருகின்ற குரங்குகளின் தொல்லையை கட்டுப்படுத்த உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கையில் வாழும் ஈழத் தமிழர்களுக்காக குரல் கொடுப்பதும் அவர்களது கனவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் எமது கடமை என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் நாகை மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற அரசியல் சுற்றுப்பயண பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட போது இவர் இதனை தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் சுற்றுப்பயண பிரச்சார கூட்டங்கள் தற்போது நடைபெற்று வரும் நிலையில் இன்றைய தினம் நாகையில் தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றது. பல நிபந்தனைகளுக்கு மத்தியில் நடைபெற்ற குறித்த பிரச்சார கூட்டத்தில் நண்பகல் பனிரெண்டு இருபத்தி ஐந்துக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் உரையாற்றினார். இதன்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் மதுரை மாநாட்டின் போது இந்திய கடற்றொழிலாளர்களின் பாதுகாப்பு குறித்து தான் கூறிய கருத்துக்கள் சர்ச்சை ஏற்படுத்தியதாக தெரிவித்த விஜய், இந்திய கடற்றொழிலாளர்களின் பாதுகாப்பு மட்டுமல்ல, இலங்கையில் வாழும் ஈழத்தமிழர்களின் பாதுகாப்பு குறித்தும் கவனம் செலுத்த வேண்டியது எமது கடமை என குறிப்பிட்டார். மேலும் எமது தொப்புள் கொடி உறவுகளான ஈழத்தமிழர்கள் உலகத்தின் எங்கு இருந்தாலும் தாயின் அன்பை காட்டிய தலைவினை இழந்த அவர்களுக்காகவும் குரல் கொடுப்பதும் எமது கடமை என தெரிவித்தார். அத்தோடு அத்தோடு இந்திய கடற்றொழிலாளர்களின் உயிர் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு ஈழத்தமிழர்களின் கனவுகளும் அவர்களது வாழ்க்கையும் மிக முக்கியம் எனவும் தெரிவித்தார். கடற்றொழிலாளர்களுக்கான நிரந்தர தீர்வு தமிழக வெற்றிக் கழகத்தாலேயே கிடைக்கும்.
தமிழக கடற்றொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் கடிதம் மாத்திரம் எழுதுவதற்கு தாம் ஒன்றும் திமுக அரசு கிடையாது எனவும் விஜய் தெரிவித்துள்ளார். வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கடற்றொழிலாளர்களை இந்திய கடற்றொழிலாளர்கள் எனவும் தமிழகத்தைச் சேர்ந்த கடற்றொழிலாளர்களை பிரித்து தமிழக கடற்றொழிலாளர்கள் என கூறும் பாஜக போன்றவர்கள் தாம் இல்லை எனவும் குறிப்பிட்டார். கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுப்பதே தமிழக வெற்றிக் கழகத்தின் நோக்கம் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார்.
பாசம் காட்டின தலைவனை இழந்து தவிக்கிற அவங்களுக்காகவும் குரல் கொடுக்கிறது, அவங்களுக்காகவும் நிக்கிறது நம்மளோட கடமை இல்லையா? மீனவர்களோட உயிர் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஈழத் தமிழர்களோட அவங்களுடைய கனவுகளும் அவங்களுடைய வாழ்க்கையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம மீனவர்கள் படுற இந்த கஷ்டத்தை எல்லாம் பார்த்து ஒரு பெருசா ஒரு கடிதம் ஒண்ணு எழுதிட்டு அதுக்கப்புறம் கப்சிப்புன்னு சைலண்டா போறதுக்கு நாம ஒண்ணு இந்த கபட நாடக திமுக அரசும் கிடையாது. மத்த மீனவர்கள்னா இந்திய மீனவர்கள், நம்ம மீனவர்கள்னா தமிழக மீனவர்கள். இப்படி பிரிச்சு பார்த்து பேசுறதுக்கு நாம ஒண்ணு பாசிச பாஜக அரசும் கிடையாது.